அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகள் உச்சம் பெறும் தருணமாக இருப்பதால் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த கிரக நிலைகளை தவிர சூரியன், புதன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. விரைவாக மாற்றத்தை அடையக்கூடிய கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் மகிழ்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான வேலையையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகின்றன. எனவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பை விரைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாகவும் அமைய போகிறது. ஏனென்றால் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திற்குள் வருகிறார். ராசியின் நாதர் லாபத்திற்குள் வருவதால் பணப்புழக்கம் நிறைவாக அதிகரிக்கும். இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மனதளவில் எந்த காரியத்தை நினைத்தாலும் லாபத்தை ராசியின் நாதர் வலுப்படுத்துவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. நினைத்த காரியத்தை மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. அரசு வேலை மற்றும் புதிய வேலை வாய்ப்பு போன்றவை நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூடும் அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. புதிதாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூட போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் ராசியின் நாதரின் அமைப்பு நிறைந்த வலுவான அமைப்பில் இருப்பதால் துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் உயரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எளிதில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு மிக பெரிய அளவில் பெயர் புகழ் கிடைப்பதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் இல்லம் தேடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகளுக்கான சந்தர்ப்பம் உட்பட பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் பெறப்போகிறார் சுக்கிரன் மிக வலுவாக. சந்திரன் இந்த இடங்களில் வலம் பெறும் போது அஷ்டமத்தில் அவர் உச்சம் பெறுகிறார், கர்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சந்திரன் மிக வலுவாக உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கும் மிக சிறப்பான வேலையாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். என்றால் ராசியின் நாதரை அவர் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான நல்ல அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிகவும் வலுவாக பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. விரயாதிபதி விரயத்தில் உச்சம் பெறுவதும் யோகம் பெறுவதும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக விரயத்தில் விரயங்களுக்கான வழி அதிகரிக்கும் என்றாலும் கூட அவர் விரயாதிபதியாகவும் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வழியை கண்டு கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். விரயம் அதிகரித்தாலும் அதைவிட வருவாயை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் மிக அற்புதமான வகையில் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் புதிதாக செய்த முதலீடு கூட மிக பெரிய அளவில் பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல மடங்கு உயர்ந்து நிற்கும். மனதில் இனம் புரியாத கவலைகள் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பல வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெளிவாக சரியான முறையில் கையாளுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு அற்புதமான வகையில் வழி பிறக்கும் ஒரு இனிமையான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாகவும் நுட்பமாகவும் இந்த வேளையை துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக புதன் மற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறார். ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு ஒன்பதில் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியையும் பார்க்கிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தடையில்லாமல் மிகவும் சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. திருப்தியான மனநிலை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும் சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி அமைக்கப் போகிறாருங்க. மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை மேற்கொள்வதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோகஸ்தானமாகிய ஆறில் ராசியின் உச்ச அதிபதி வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடை தாமதம், சிக்கல், சிரமமின்றி எளிதில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி சனியின் அமைப்பால் உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை எளிதில் தவிடுபடியாக்குவதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு ஐந்திலும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் கேதுவும் நிலை கொண்டிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அடுக்கடுக்காக பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. எடுத்த முயற்சியில் மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. புதிதாக முயற்சி செய்வதோடு நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் இந்த வேளையில் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்று இறுதியில் விரயத்தில் நுழைய போகிறார். சூரியன் பெரும்பாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் விரைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகரான செவ்வாய் மிக வலுவாக ஜென்மத்திற்குள் நுழைகிறார். குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் தன மற்றும் சப்தமாதிபதியாக விளங்கும் செவ்வாய் ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் பொருளாதார நிலை உயரும். குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைத்தபடி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கைகூடும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகும். அண்ணன் தம்பிக்கிடையே இருந்த மறைமுகமான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பனிப்போர் விலகக்கூடிய வகையில் பல சங்கடங்கள் மறைந்து மிக சிறப்பான வகையில் மகிழ்ச்சி காணும் தருணமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடுமையாகவும் சிறப்பாகவும் பல காரியங்களை மேற்கொண்டு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளும் அற்புதமான வேளையாகவும் இந்த தருணம் அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துவதால் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் விரைவாகவும் அற்புதமாகவும் கைகூடும் இனிமையான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.